எவன் கட்சி ஆரம்பிச்சாலும் திமுகவை ஒழிப்பேன், திமுகவை அழிப்பேன், திமுகவை ஒழிப்பதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம், நான் தான் அடுத்த சிஎம், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்ற மாதிரி நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஒரு பத்து பேர் சுத்துறாங்க. இந்த இந்தி திணிக்கப்பட்டதுனால தென் இந்திய மாநிலங்களை விட வட இந்திய மாநிலங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்திற்கு ஹரியானாவினுடைய தாய்மொழி ஹரியான்வி, பீகாரினுடைய தாய்மொழி பீகாரி, ராஜஸ்தானினுடைய தாய்மொழி ராஜஸ்தானி, உத்தரப்பிரதேசத்தினுடைய தாய்மொழி போஜ்புரி. இப்போ இவர்கள் எல்லாம் இந்தியை ஏற்றுக்கொண்டதனால் அந்த மாநிலத்தினுடைய பள்ளிகள்ல இந்தி வந்து முதல் மொழியாக பயிற்றுவிக்கப்படுகிறது. அவர்களுடைய தாய்மொழி மூன்றாவது மொழியாக பயிற்றுவிக்கப்படுகிறது. சிறிய சிறிய மொழிகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமலே அழிந்து போயிடுச்சு. பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதி, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுக்கலான்னு சொல்றாங்க. ஆனால் நம்முடைய தகுதிக்கும் தரத்திற்குமான தேவை குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இதை தர மறுத்தால் ஒன்றிய அரசினை எதிர்த்து தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும். கட்சி வேறுபாடுகளை கடந்து நம் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு பின்னால் தமிழ்நாடே படை திரண்டு நிற்கும் என்பது நிதர்சனம். கல்வி அமைச்சகத்துக்கு கீழே இருக்கிற ஐஐடி நிறுவனத்தினுடைய இயக்குனர் என்ன சொல்றாருன்னா, மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்னு சொல்றாரு. அதுதான் உங்கள் நாகரிகம் என்றால் அந்த கேவலமான நாகரிகம் நமக்கு தேவையில்லை. தேவையில்லை தானக்கா? அந்த அயோக்கியத்தனமான நாகரிகம் நமக்கு தேவையில்லை. இப்போ எவன் கட்சி ஆரம்பிச்சாலும் முன்னாடி ஒரு பத்து மைக்கை வச்சுட்டு கொடுக்கிற முதல் பேட்டியில சொல்ற முதல் வார்த்தை திமுகவை ஒழிப்பேன், திமுகவை அழிப்பேன், திமுகவை ஒழிப்பதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம், நான் தான் அடுத்த சிஎம், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்ற மாதிரி நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஒரு பத்து பேர் சுத்துறாங்க. ஏன் இத்தனை பேர் திமுகவை எதிரின்றாங்க? யோசிச்சு பார்ப்போமா? இன்னைக்கும் நீ சின்ன சாதி, நான் பெரிய சாதி என்று சாதியின் பெயரால் ஆதிக்கம் செய்தால் அதை திமுக தான் எதிர்த்து போராடும். நீ சின்ன மதம், நான் பெரிய மதம் என்று மதத்தின் பெயரால் ஆதிக்கம் செய்தால் அதை எதிர்த்து திமுக மட்டும்தான் போராடும். நீ பெண், நான் ஆண் என்று பாலினத்தின் பெயரால் ஆதிக்கம் செய்தால் அதையும் எதிர்த்து திமுக மட்டும்தான் போராடும். இவ்வளவு ஏன் நீ சின்ன மொழி, என்னோட மொழி தான் ரொம்ப பெரிய மொழி என்று இந்தியை படிக்கணும் மீது திணிக்கிறார்களே, இந்த மொழி ஆதிக்கத்தை எதிர்த்தும் திமுக மட்டும்தான் போராடும். நீங்க சின்ன மாநில அரசு, நாங்க பெரிய ஒன்றிய அரசு, அதனால நிதி கொடுக்க மாட்டோம் என்று இந்த ஆதிக்கத்தையும் எதிர்த்து திமுக மட்டும்தான் போராடும். திமுகவினுடைய லட்சியம் என்னமா? தன்னை எதிர்க்கிற அந்த அரசியல் கட்சியை எதிர்க்கிறதா, இல்ல அந்த ஒரு தனி நபரை எதிர்க்கிறதா? இல்ல, திமுகவின் லட்சியம் எல்லா வகையான ஆதிக்கத்தையும் ஒழிப்பதுதான் அன்றும் இன்றும் என்றும் திமுகவின் குறிக்கோள். அப்ப திமுகவினுடைய எதிரி அந்த ஈராயிரம் ஆண்டு கால ஆதிக்கம். இந்த ஆதிக்கத்தினால் பயனடைகிற ஒரு அற்பர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் திமுக எப்பவுமே எதிரி.
பாவம் என்கின்ற கல்லறைக்கு பல வழி, ஆனால் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. ஆதிக்கத்தினால் பிழைக்க நினைக்க ஆயிரம் கட்சிகள் தொடங்கலாம், ஆனால் அந்த ஆதிக்கத்தை எல்லாம் எதிர்த்து மக்களை காக்கும் ஒரே கட்சி திமுக. அதை காத்து நிற்கும் காவல் தெய்வம் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பிப்ரவரி இருபத்தி இரண்டு திருச்சியில ஒரு கழக மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு ஐந்து முழக்கங்களை முன்வைக்கிறார். இன்னைக்கும் அந்த ஐந்து முழக்கங்கள் தான் இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து நாம் போராடுவதற்கான தத்துவத்திற்கான ஊட்டச்சத்து. அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி. இந்த ஐந்து முழக்கங்கள் தான் இன்றைக்கும் இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள், திராவிடத்தினுடைய சித்தாந்தம். இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு நம்முடைய செயல் திட்டம், இவை எல்லாமே இந்த ஐந்து முழக்கங்களுக்குள் அடக்கம். உதாரணத்துக்கு இதோ அங்க நிக்கிற நம்ம அண்ணனுடைய கைபேசி கையை தவறி கீழே விழுதுப்பா. அதே சமயம் பக்கத்துல இருக்கிற அந்த கருப்பு சிவப்பு கொடி கீழே விழுந்தா அந்த தொண்டருடைய கை முதலில் கருப்பு சிவப்பு கொடியை தான் தாங்கி பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு இயக்கத்தினுடைய தலைவருக்கு எந்த அளவிற்கு கொள்கை பிடிப்பு இருக்கோ அதே அளவிற்கு அந்த இயக்கத்தினுடைய கடைகோடி தொண்டனுக்கும் கொள்கை பிடிப்பு இருக்கும் ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே திராவிட இயக்கம் ஒன்று மட்டும்தான். அந்த கொள்கையை நம் அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தும் காவல் தெய்வம் தான் நம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அண்ணா வழியில் அயராது உழைப்போம். அண்ணா வழினா என்னப்பா? அது அன்பு வழி, எதிரிகளை கூட ஏற்றுக்கொள்ளும் ஜனநாயக வழி. குறுகிய காலத்தில் சட்டங்களாக திட்டங்களாக அவர் ஏற்றி வைத்த தீபங்கள் தான் இன்றைக்கு வளர்ந்து ஒளிர்ந்து நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற கலங்கரை விளக்கம். அவருடைய இருமொழி கொள்கை என்கின்ற உணர்வு பூர்வமான, சட்டப்பூர்வமான, அதிகாரப்பூர்வமான, பண்பாட்டு ரீதியான அந்த மொழி கொள்கையை நம் நெஞ்சங்களில் ஆழ விதைத்தவர் அண்ணா. அந்த மொழி கொள்கையை நம் நெஞ்சங்களில் ஆழ விதைத்தவர் அண்ணா. இப்போ நம்ம மக்கள் நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்க்குறாங்கல்லம்மா, வெளிநாடுகளுக்கு படிக்கிறதுக்காக போறாங்க. இன்னைக்கும் நம்ம மக்கள் நிறைய பேர் கார்பரேட்ல, ஐடில, பேங்க்லன்னு வேலை பார்க்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாவினுடைய இருமொழி கொள்கை தான். நம்ம சிந்திக்க, நம் உணர்வுகளை வெளிப்படுத்த தமிழ் மொழியா தமிழ் மொழி இருக்கிறது. இந்த உலகத்தோடு நம்மை தொடர்பு படுத்திக் கொள்வதற்கு பொது மொழியான ஆங்கிலம் இருக்கிறது. இதை தாண்டி மூணாவதா நமக்கு என்னப்பா தேவை? அறிவு தானே தேவை.
பொறியியல், கணினி, computer, electronics, electrical, software, aeronautical, இந்த மாதிரியான அறிவு தானே நமக்கு மூணாவதா தேவை. அப்போ இதை தாண்டி மூன்றாவதா நாலாவதா ஒரு மொழி நமக்கு தேவையில்லை. அதுவும் இந்தி நிச்சயமாக தேவையில்லை. நம்ம தமிழ் மொழியில இருக்கிற மாதிரியான சங்க இலக்கியங்கள், அகநானூறு, புறநானூறு, திருக்குறள் மாதிரியான எந்த சிறப்புமே இல்லை அந்த மொழியில. அப்ப ஏன் இந்தியை நம்ம மேல திணிக்கிறாங்க? இப்போ இந்த நொடி இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில எந்த கண்டுபிடிப்பு நடந்தாலோ, இல்லை எந்த நிகழ்வு நடந்தாலோ, இல்லை எந்த சாதனை நடந்தாலோ, அடுத்த ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு நம்மளோட செல்போன்ல வந்து அந்த தகவல் சேர்ந்து விடும். அப்போ இந்தியை திணிக்கிறதுனால அவர்களால் ஆங்கிலத்தை சுரண்ட முடியாது. நம் தமிழ் மொழியை சுரண்டுவதுதான் அவர்களுடைய சூழ்ச்சி. இந்த இந்தி திணிக்கப்பட்டதுனால தென் இந்திய மாநிலங்களை விட வட இந்திய மாநிலங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்திற்கு ஹரியானாவினுடைய தாய்மொழி ஹரியான்வி, பீகாரினுடைய தாய்மொழி பீகாரி, ராஜஸ்தானினுடைய தாய்மொழி ராஜஸ்தானி, உத்தரப்பிரதேசத்தினுடைய தாய்மொழி போஜ்புரி. இப்போ இவர்களெல்லாம் இந்தியை ஏற்றுக்கொண்டதனால் அந்த மாநிலத்தினுடைய பள்ளிகள்ல இந்தி வந்து முதல் மொழியாக பயிற்றுவிக்கப்படுகிறது. அவர்களுடைய தாய்மொழி மூன்றாவது மொழியாக பயிற்றுவிக்கப்படுகிறது. இன்னும் நிறைய சிரம் சிறிய சிறிய மொழிகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமலே அழிந்து போயிடுச்சு. ஏன் பக்கத்துல இருக்க கர்நாடகா மாநிலத்தை எடுத்துக்கலாம். அதனுடைய கடலோரத்துல வசிக்கிற மக்கள் பேசுற மொழி துளு. இங்க இருக்கிற எத்தனை பேர் காந்தாரா படம் பார்த்திருக்கீங்க? அந்த படத்தினுடைய கடவுள் பேசுற மொழி துளு. அந்த மொழிக்கு என்று ஒரு தனி பண்பாடு கலாச்சாரம்லாம் இருந்தது. இன்றைக்கு அந்த மொழி அழிவு நிலை பட்டியல்ல இருக்கு. இப்போ கர்நாடக அரசு நம்முடைய இருமொழி கொள்கையை முன்னெடுத்திருக்கிறார்கள். அண்ணாவின் இருமொழி கொள்கையை வாளாகவும் கேடயமாகவும் ஏந்தி நிற்கும் நம் முதல்வருக்கு பின்னால் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவுமே படை திரண்டு நிற்கும். நம்ம மொழி கொள்கையில் எந்த அளவிற்கு உறுதியா இருக்கிறோம்? இன்னும் நூறு வருஷத்துக்கு நம்ம பிள்ளைகளுடைய கல்வியை பாதிக்க போற காவி அரசின், ஒன்றிய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை நாம் எதிர்த்துட்டு இருக்கோம். இந்தி திணிப்பை அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் எதிர்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சூழல்ல தான் தமிழ்நாட்டின் பட்ஜெட் வெளியாகி இருக்கிறது. இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ மொழி கொள்கையில் நாம் எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறோம் என்பதை காட்ட ஒரே ஒரு எழுத்தை தான் நாம் முன்வைத்தோம். முதல் முதலில் என் விரல் பிடித்து என் அன்னை எழுதிய ஆ ஓரெழுத்து, கல்வி கற்க பள்ளிக்கூடம் செல்ல நான் பற்றிய என் தந்தையின் கை ஓரெழுத்து, பெரியார், அண்ணா, கலைஞர் ஏற்றி நம் கையளித்த கொள்கை தீ ஓரெழுத்து, கொள்கையில் உறுதி கொண்ட யாருனாலும் இந்த மேடையில் பேசலாம் என்று எங்களை இந்த கழகம் அழைத்தது வா எனும் ஓரெழுத்து. இது தாண்டா தமிழ்நாட்டின் ஆக சிறந்த பட்ஜெட் என்று அதனுடைய முகப்பில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போட்ட ரூ ஓரெழுத்து வரலாற்றில் நிலைத்து நீடித்திருக்க போகும் பொன்னெழுத்து. அடுத்து தொகுதி மறுசீரமைப்பு. அந்த தம்பி ரொம்ப தெளிவா சொன்னாங்க, தொகுதி மறுசீரமைப்புனா என்ன. ஒன்றும் இல்லைம்மா, நமக்காக இப்போ இங்கே இருக்கிற எல்லாருக்குமே இந்த தகவல் தெரிந்திருக்கும். உங்கள் எல்லாருடைய பிரதிநிதியாக நான் இங்கே நின்று பேசுகிறேன். அந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை உரிமைகளை கேட்பதற்காக நாடாளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களாவும் இருக்கலாம். ஆனா இப்போ ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைக்கப்படும்னு சொல்றாங்க. கஷ்டப்பட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி அதுக்கு நிறைய சலுகைகளை கொடுத்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அளவான குடும்பம் தான் வளமான வாழ்க்கைன்னு சொல்லி எவ்வளவோ பிரச்சாரங்களை பண்ணி நம்ம குடு நம்ம மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வச்சிருந்தா இப்போ இவங்க மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் தொகுதி மறுசீரமைப்புக்கு செய்யப்படும்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு வட மாநிலங்கள்ல அறுபது எழுபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், ஆனால் தமிழ்நாட்டில் வெறும் முப்பது மாணவர்களுக்கு தான் ஒரு ஆசிரியர். உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு ஒரு டாக்டர், ஆனா தமிழ்நாட்டில் நானூறு பேருக்கு தான் ஒரு டாக்டர். இப்போ அவங்க தொகுதி மறுசீரமைப்பில் என்ன சொல்றாங்க? பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதி, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுக்கலான்னு சொல்றாங்க. ஆனால் நம்முடைய தகுதிக்கும் தரத்திற்குமான தேவை குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இதை தர மறுத்தால் ஒன்றிய அரசினை எதிர்த்து தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும். கட்சி வேறுபாடுகளை கடந்து நம் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு பின்னால் தமிழ்நாடே படை திரண்டு நிற்கும் என்பது நிதர்சனம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம ஒன்றிய அரசோட போராடிக்கிட்டே இருக்கோம். காசி சங்கம், என்ன சங்கம்? காசி சங்கத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்துல ஒரு சதவிகிதம் கூட பிள்ளைகளுடைய படிப்பிற்காக நம்ம உரிமையை கேட்கிறோம் இல்லையா, அதுக்கு இந்த ஒன்றிய அரசு கொடுக்கல. அப்போ இவங்களுக்கா நம் தமிழ் மொழியின் அருமை புரிய போதுக்கா? இவங்களுக்கா நம்ம தமிழ் மொழியின் அருமையோ நம்ம கல்விக்கு கொடுக்குற முக்கியத்துவமும் புரிய போது? கூட்டாட்சி தத்துவத்தின் மீது பிளவினை உண்டு பண்ணி அதன் மீது பாச சொத்தை வளர்க்க நினைக்கிறார்கள் இந்த ஒன்றிய பாஜக. அவங்களோட அறிக்கையிலே நான் ஒரு மூணஞ்சு சொல்றேன். நான் ஒன்று, அவங்களுடைய நிதி ஆயோக் அறிக்கையின்படி வறுமை ஒழிப்பு திட்டத்தில் முதல் நிலையில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு. அவர்களுடைய பொருளாதார அடிப்படையின்படி மனித வள மேம்பாட்டில் முதல் நிலையில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு. அவர்களுடைய அறிக்கையின்படியே டெக்ஸ்டைல் ஏற்றுமதியில் முதல் நிலையில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு. பொது சுகாதாரத்தில் இருந்து உயர்கல்வி வரை அனைத்து துறைகளிலும் முதல் நிலையில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு. ஆனா நம்ம கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசாவை மட்டும்தான் நமக்கு திரும்ப தருகிறார்கள். ஆனா உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவை திரும்ப தராங்க. பீகார் கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு ஏழு ரூபாயை திரும்ப தருகிறார்கள். இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். நம்மளோட உரிமையை நம்ம கேட்டா நிதி, கல்வி, ஆட்சின்னு என்று எல்லா மூலையில இருந்தும் கூட்டாட்சி தத்துவத்தின் மீது பிளவினை ஏற்படுத்துகிறார்கள். மாநிலத்திற்கு பணம் தர மறுத்து அவர்களை பட்டினி போட்டு பணிய வைக்க பார்க்கிறது இந்த ஒன்றிய பாஜக. அடிபணிய மறுத்து நிமிர்ந்து நின்றால் நம்மை பார்த்து நாகரிகமற்றவர்கள்னு சொல்றாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளிர் பிறர்போக்கும் எல்லா உயிருக்கும் என்று அறம் பாடிய நாகரிகம் நம் நாகரிகம். கல்வி அமைச்சகத்துக்கு கீழே இருக்கிற ஐஐடி நிறுவனத்தினுடைய இயக்குனர் என்ன சொல்றாருன்னா, மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்னு சொல்றார். அதுதான் உங்கள் நாகரிகம் என்றால் அந்த கேவலமான நாகரிகம் நமக்கு தேவையில்லை. தேவையில்லை தானக்கா? அந்த அயோக்கியத்தனமான நாகரிகம் நமக்கு தேவையில்லை. அமெரிக்கா இந்தியர்களுடைய காலில் வந்து விலங்குகளை விலங்கு போட்டு அனுப்பி வைத்தது. அதை பார்த்து பிரதமருக்கு கோபம் வரவில்லை. ஆனா ஆனந்த விகடன் போட்ட கார்ட்டூனை எதிர்த்து அதை முடக்குகிறார்கள். இதுதான் உங்கள் நாகரிகம் என்றால் இந்த அடிமைத்தனமான நாகரிகம் எங்களுக்கு தேவையில்லை. மணிப்பூர் மூணு வருஷமா பத்தி எரியுது. ஆனா ஒரு தடவை கூட பிரதமர் போய் நேர்ல பார்க்கல. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு கள்ள மௌனம் காப்பதுதான் உங்கள் நாகரிகம் என்றால் அந்த அயோக்கியத்தனமான கேவலமான நாகரிகம் எங்களுக்கு ஒருபோதும் தேவையில்லை. சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கு கடன் கொடுத்து அதிக வட்டி வசூலிக்கிறாங்க. ஆனா பெரிய கார்ப்பரேட்டுகளுக்கு நிறைய வரி சலுகை செய்யறாங்க. இதுதான் உங்கள் நாகரிகம் என்றால் அந்த வரி குதிரை நாகரிகம் எங்களை போன்ற ஜல்லிக்கட்டுகளுக்கு ஒருபோதும் தேவையில்லை. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை தருவேன்னு சொல்றாரு ஒன்றிய அமைச்சர். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கொரு குணம் உண்டு. எங்களை பணத்தால் பணிய வைக்க நினைத்தால் நாங்கள் உங்களுக்கு குணத்தால் பாடம் புகட்டுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இறுதியாக நம்ம யாரால வாழ்றோமா யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிற பெண்கள்லாம் யாரால இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்? இங்க இருக்கிற ஆண்கள் உட்பட யாரால இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்? ஒரு பெண் பிள்ளையா நான் எப்படி இங்க நின்று பேசுறேன்? ஒரு பெண்ணாய் நம்மளுடைய மேயர் இந்த மேடையில உட்கார்ந்துருக்காங்க. அப்ப நம்ம யாரால வாழ்றோன்றத இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நெருப்புக்கென்று ஒரு குணம் உண்டு. கங்கு போல் காத்திருப்பதும் காட்டையே எரி தழிப்பதும் நெருப்பால் மட்டும்தான் சாத்தியம். மூவாயிரம் ஆண்டுகால ஆரிய அடக்குமுறைக்கு இந்த நிலத்தோட தமிழினத்தினோட எதிர்ப்புணர்வின் அடையாளம் தான் இந்த திராவிட பெருஞ்சுவரு.
வள்ளுவர் இருந்து வள்ளலார் வரை எத்தனையோ நூற்றாண்டுகளாக இந்த நெருப்பு நீர் பூத்து காத்து கொண்டேதான் இருந்தது. அதை சித்தாந்த தீச்சுடராக்கி தமிழ்நாட்டின் அரசியல் போக்கையே ஒரு நூற்றாண்டாக மாற்றி காட்டிய பெருமை பெரியாருடையது. அதை நந்தா விளக்காக்கி நிரந்தரமாக எரிய வைத்த பெருமை அறிஞர் அண்ணா உடையது. எப்போதெல்லாம் வடக்கிலிருந்து இந்த நிலத்தை மொழியால், இனத்தால், பண்பாட்டால் விழுங்கி செரிக்க ஆரிய படையெடுப்பு நிகழுதோ அப்போதெல்லாம் திராவிட பெருஞ்சுவராய் எழுந்து நின்று தெற்கே ஒரு இனம், தனியே அதற்கொரு குணம் என்பதை அண்ணாவும் கலைஞரும் தளபதியும் இளந்தலைவரும் நிரூபிச்சுட்டே தான் இருக்காங்க. இது ஒரு முடிவில்லாத போர். அந்த எதிர்ப்புணர்வு நெருப்பாய் இருக்கும் வரைதான் இந்த இனமும் மொழியும் நமக்கு சொந்தம். அதற்கான படைவரிசை போன்றதுதான் இந்த திராவிட இயக்கம். இங்கு தலைமை தரிப்பது அரியணையோ மணிமுடியோ அல்ல, கால்கள் நிற்கும் போர்க்களமும் நெஞ்சு கொண்ட தீப்பிழம்பும் தான். இங்கு தலைமை தரிப்பது அரியணையோ மணிமுடியோ அல்ல, கால்கள் நிற்கும் போர்க்களமும் நெஞ்சு கொண்ட தீப்பிழம்பும் தான். அவர்கள் ஏற்றி நம் அடுத்த தலைமுறைகளினுடைய கரங்களுக்கு அளித்த அந்த நெருப்பால் தான் நாம் வாழ்கிறோம். அதை ஏற்றி நம் கையளித்த இந்த தளபதிகளால் தான் நாம் வாழ்கிறோம். திராவிடத்தால் வாழ்கிறோம். நன்றி, வணக்கம்.